நாம் எந்த சுவாமியுடைய நாமத்தை சொல்லி கொடுக்குறோமோ அந்த சுவாமிகிட்ட கொண்டு போய் சேர்ப்பார். இந்த சுவாகாதேவி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுவாகாதேவி, அக்னியின் மனைவியான சுவாகாதேவியானவள் இந்த மூல மந்திரம் நாங்க சொல்ல சொல்ல அந்த மூல மந்திரத்தின் மூலமான அவிர்பாகம், இந்த அவிர்பாகம்னா நெல்பொறி, அவள் கடலை அப்படின்னு ஏகப்பட்ட பதார்த்தங்கள் விநாயகருக்கு ரொம்ப பிரிதமானது.
கிண்ணம் மாதிரி ஏதாவது வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கிண்ணம் மாதிரி ஏதாவது வச்சிருக்கா? கிண்ணம்.
அப்ப விநாயகரை நினைச்சு மூல மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த விநாயகர் பெருமானுக்கே நம்ம கொடுக்குற மாதிரி, ஒரு குழந்தைக்கு எப்படி நம்ம சாப்பாடு ஊட்டுறோமோ அதே போல இந்த அக்னி தேவன், பாலாக்னினா பால என்றால் சிறிய கோயில் கும்பாபிஷேகங்கள்லாம் பார்த்தோம்னா எத்தனையோ வகையான அக்னிகளை ஆவாகனம் பண்ணுவோம்.
என்ன?
வீட்டுல பண்றது சாந்தி ஹோமமும் ஆலயங்கள்ல பண்ணக்கூடியது பெருஞ்சாந்தி அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட பெருஞ்சாந்தி விழாவான கும்பாபிஷேக குடமுழக்கு விழால விருத்தாக்னி, சிவாக்னி, கேவலாக்னின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ வகையான அக்னிகளை ஆவாகனம் பண்ணுவோம். ஆனா இந்த வீடுகள்ல பாலாக்னின்னு சொல்லக்கூடிய அக்னி ஆவாகனம் பண்ணி அந்த அக்னி தேவனுடைய மனைவியான சுவாகாதேவி மூலமாக நம்ம கொடுக்கக்கூடிய அவிர்வாகம், நம்ம சுவாமிக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ நம்ம பிரத்யட்சமா நம்ம கண்ணு முன்னாடி அக்னி தேவன் மூலமான மகா கணபதியை நல்லா பிரார்த்தனை செஞ்சு இந்த விழா சிறப்பா நடக்கணும். இந்த இடத்துல சுபிக்ஷமா சௌபாகியங்கள் நிறைஞ்சிருக்கணும்னு. ஏன்னா விநாயகர் வந்துட்டார் அப்படின்னாலே எல்லா விக்னங்களும் அகன்றணும் அப்படிங்கிறது ஒரு பொருள். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமான பிரார்த்தனை பண்ணி கையில நெல் பொறி எடுத்துக்கணும். நாங்க சுவாகா சுவாகான்னு சொல்லும் பொழுது அந்த மந்திரத்தின் நிறைவான சுவாகா சொல்லும் பொழுது அந்த சுவாமி கொடுத்துடணும். ஏன்னா சுவாகான்னு சொல்லும் போது அவர் அக்னி மூலமாக எந்திரிச்சு தனக்கு கொடுக்கிற அவிர்